ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to Edumatics plus. நாளைக்கு ஒரு முக்கியமான ஒரு நியூஸ் இருக்குது. ஒரு நியூஸ் இல்லை, ஒரு ரெண்டு மூணு நியூஸ் இருக்குது. அதாவது சென்னையில் நாளைக்கு அனைத்து வேலைவாய்ப்பு மற்றும் தொழில்நெறி வழிகாட்டும் மையங்களும் இணைஞ்சு தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாம் வந்து நடைபெற இருக்குது. எப்போவுமே நீங்கள் நல்லா நோட் பண்ணிட்டு வந்தீங்கன்னா தெரியும், இந்த தனியார் துறை வேலைவாய்ப்பு வந்து வெள்ளிக்கிழமைகளில் வந்து நடக்கும். மாதத்தோடைய மூன்றாவது வெள்ளிக்கிழமையோ இல்லை நான்காவது வெள்ளிக்கிழமையோ அந்த மாதிரி வந்து நடக்கும். ஸோ சென்னையில் வந்து நாளைக்கு நடக்க போகுது. தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மாவட்ட வேலைவாய்ப்பு மற்றும் தொழில்நெறி வழிகாட்டும் மையங்களிலும் தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாம்கள் நடத்தப்பட்டு வேலைவாய்ப்பற்ற இளைஞர்களுக்கு தனியார் துறையில் வேலைவாய்ப்புகள் பெற்று வழங்கப்பட்டு வருகிறது. இதன் மூலமாக இளைஞர்கள் அதிக அளவில் தனியார் துறையில் பணி நியமனம் பெற்று ஒர்க் பண்ணிட்டும் வராங்க. சென்னையில் இருக்கிற அனைத்து வேலைவாய்ப்பு மற்றும் தொழில்நெறி வழிகாட்டும் மையங்களும் இணைஞ்சு 27/9/2024 வெள்ளிக்கிழமை அன்றைக்கி இந்த தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாமை நடத்த இருக்கிறாங்க. இந்த வேலைவாய்ப்பு முகாம் எங்கே நடக்குதுன்னா, சென்னை 32 கிண்டி ஆலந்தூர் சாலையில் உள்ள ஒருங்கிணைந்த வேலைவாய்ப்பு அலுவலக வளாகத்தில் உள்ள மாவட்ட வேலைவாய்ப்பு மற்றும் தொழில்நெறி வழிகாட்டும் மையத்தில் காலையில் 10 மணிலேருந்து மதியம் 2 மணி வரைக்கும் நடைபெற போகுது. இந்த முகாமில் 8ஆம் வகுப்பு, 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, ஐடிஐ, டிப்ளமோ, கலை அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப பிரிவில் ஏதாவது ஒரு பட்டம் டிகிரி பெற்றவங்க, இந்த கல்வி தகுதி உடையவங்க எல்லாருமே வந்து கலந்துக்கலாம். இந்த முகாமில் 20க்கும் மேற்பட்ட தனியார் துறை நிறுவனங்கள் கலந்துக்கிட்டு பணி காலியிடங்களுக்கு ஆட்களை தேர்வு செய்ய போகிறாங்க. இந்த முகாம் வாயிலாக பணி நியமனம் பெறக்கூடிய இளைஞர்களினுடைய வேலைவாய்ப்பு பதிவு ரத்து செய்யப்பட மாட்டாது. வேலை அளிக்கும் நிறுவனங்களும் வேலை தேடும் இளைஞர்களும் இந்த முகாமில் கலந்து கொள்ள எந்தவித கட்டணமும் வந்து கிடையாது. இந்த முகாமில் கலந்துக்கிற வேலை நாடுனர்கள் மற்றும் வேலை அளிப்பவர்கள் தங்களுடைய விவரங்களை தமிழ்நாடு தனியார் துறை வேலைவாய்ப்பு இணையதளத்தில் பதிவேற்றம் செய்யணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ரெஜிஸ்டர் பண்ணணும். அது கம்பெனிஸும் சரி, நம்ம அட்டன் பண்ண போகிறவங்களும் சரி. வெப்சைட் வந்து www.tnprivatejobs.tn.gov.in. வேலைவாய்ப்பற்ற இளைஞர்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு சென்னை மாவட்ட ஆட்சித்தலைவரான திருமதி ரஷ்மி சித்தார்த் ஜெகடே அவர்கள் வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இதுதான் வந்து அவங்க ரிலீஸ் பண்ணியிருந்த அந்த நோட்டிஃபிகேஷன். ஸோ ஷார்ட்டாக சொல்லணும்னா, தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாம் சென்னையில் இருக்கிற எல்லா வேலைவாய்ப்பு மற்றும் தொழில்நெறி வழிகாட்டு மையங்கள் இணைஞ்சு நடத்துகிறாங்க. என்னைக்கு? வெள்ளிக்கிழமை, நாளைக்கு 27/9 காலையில் 10 டு மணி 2 மணி வரைக்கும். எந்த இடம்னா, மாவட்ட வேலைவாய்ப்பு மற்றும் தொழில்நெறி வழிகாட்டு மையம், ஒருங்கிணைந்த வேலைவாய்ப்பு அலுவலக வளாகம், ஆலந்தூர் சாலையில், கிண்டி, சென்னை 32. கல்வி தகுதி வந்து 8ஆம் வகுப்பு, 10ஆம் வகுப்பு, 12வது, ஐடிஐ, டிப்ளமோ, கலை அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப பிரிவில் ஏதாவது ஒரு பட்டம் பெற்றிருந்தால் போதும். வேலை அளிக்கக்கூடிய நிறுவனங்கள், வேலை தேடும் இளைஞர்கள் இந்த முகாமில் கலந்துக்கணும் அப்படின்னா எந்த கட்டணமும் கிடையாது. ரெஜிஸ்டர் பண்ணிக்கணும். மேலும் உங்களுக்கு வந்து ஏதாவது இன்ஃபர்மேஷன் தேவைப்பட்டுச்சுன்னா இந்த வெப்சைட்டில் போயிட்டு செக் பண்ணிக்கோங்க. ஸோ நாளைக்கு வந்து வேலைவாய்ப்பை வந்து கண்டிப்பாக அட்டன் பண்ணுங்கள். இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு வந்து யூஸ் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு விட்டுறாதீங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு கண்டிப்பாக யூஸ் ஆகலாம். ஏன்னா நிறைய பேர் வந்து வேலை தேடிட்டே இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு வந்து ஃபார்வர்ட் பண்ணி விடுங்க. சென்னைக்கு பக்கத்தில் உள்ளவங்க கண்டிப்பாக போய் இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளுங்கள்.
அதே போல் நாளைக்கு என்ன டே தெரியுமா? உலக சுற்றுலா தினம். இந்த உலக சுற்றுலா தினம் கொண்டாட்டம் வந்து ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. தமிழ்நாடு அரசு சுற்றுலாத்துறை சார்பில் மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் கீழக்கரை கிராமத்தில் உலக சுற்றுலா தினம் 2024 மாவட்ட நிர்வாகத்தோடு இணைஞ்சு சிறப்பாக கொண்டாடப்பட இருக்குது. இந்த நிகழ்வில் நிறைய கலை நிகழ்ச்சிகள் மற்றும் போட்டிகள் நடைபெற இருக்குது. மதுரை மாவட்டம் அலங்காநல்லூரை சேர்ந்தவங்களுக்கு கண்டிப்பாக இந்த விஷயம் வந்து தெரிஞ்சிருக்கும். குறிப்பாக சொல்லணும்னா கீழக்கரை கிராமம். இடம் வந்து கலைஞர் நூற்றாண்டு ஏறு தழுவுதல் அரங்கம் மதுரையில். 2 நாள் வந்து இந்த கொண்டாட்டம் நடைபெற போகுது. வெள்ளிக்கிழமையும் சனிக்கிழமையும், அதாவது 27/9/2024 நாளைக்கும் 28/9/2024 நாளான்னைக்கு சனிக்கிழமையும். ஸோ எல்லாருமே வந்து வாங்க, அனுமதி இலவசம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. மற்ற டிஸ்ட்ரிக்ட்லாம் போகிறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் மதுரை மாவட்டத்தில் உள்ளவங்க கண்டிப்பாக போயிட்டு கலந்துக்கோங்க. அண்ட் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போது நம்மளுடைய பள்ளிகளில் கலைத்திருவிழா நடந்துகிட்ருக்கு. இந்த கலைத்திருவிழா அதாவது நம்மளுடைய பாரம்பரிய கலைகளை மாணவர்களுக்குள்ளார இருக்கக்கூடிய அந்த டேலண்ட்ஸை வந்து வெளிக்கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கூல் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் நடத்தக்கூடிய ஒரு ஈவெண்ட். இது வந்து அரசு பள்ளி, அரசு உதவி பெறக்கூடிய பள்ளி, அப்புறம் ஸ்பெஷல் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கலந்துக்கிட்டு இதில் சிறப்பாக செஞ்சுட்டு வராங்க. எல்லா கலைகளுமே இருக்குது. டான்ஸு, பாட்டு, அதுக்கப்புறம் இப்போது விளிம்பு நிலையில் அழிவு நிலையில் இருக்கக்கூடிய அந்த கலைகள் எல்லாத்தையுமே இப்போ எடுத்துகிட்டு வராங்க. கலைத்திருவிழாவுடைய வின்னர்ஸ் டேட்டு வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருந்தாங்க இல்லையா, அந்த அப்லோட் பண்ணணும்னு சொல்லிட்டு எம்எஸ் டீட்டெயில்ஸ், அது வந்து நாளையோட லாஸ்ட் டேட்டு செப்டம்பர் 27. ஸோ இதுக்காக நம்மளுடைய தமிழக அரசு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 3 கோடி ரூபாய் வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதே போல் இதில் ஜெயிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஃபாரின் போகிறதுக்கான ஏற்பாடும் வந்து பண்ணியிருக்காங்க. அதாவது கல்வி சுற்றுலா, வெளிநாடுகளுக்கு கல்வி சுற்றுலா போகிறதுக்கான ஏற்பாடு செஞ்சுருக்காங்க. அதே போல் அரசு நிர்வாகத்தில் உள்ள இளம் ரத்தங்களான அட் கைடன்ஸ் டிஎன் பணியாளர்களை வந்து நம்ம முதலமைச்சர் சந்திச்சிருக்காங்க. இவங்களுடைய சிறப்பான பணியினால் நம்ம ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு ஈர்த்த 10 லட்சம் கோடி ரூபாய் முதலீடுகளில் 60 விழுக்காடு பணிகள் வந்து நிறைவேறி இருக்குது. மீதி இருக்கிற 40 விழுக்காடு பணிகள் வந்து நிறைவேறதுக்கான பணிகளை விரைந்து செய்யுமாறு அறிவுறுத்தியிருக்காரு. இதில் வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயம் நமக்கு வந்திருக்கு. என்னென்னா 50 லட்சம் இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை உருவாக்கிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இன்னும் 50 லட்சம் இளைஞர்களுக்கு அது வந்து அரசு உத்தியோகமோ இல்லை வந்து தனியார் துறை மூலமான உத்தியோகமோ ஏதோ ஒன்று 50 லட்சம் இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை உருவாக்கி தரப்போகிறாங்க. இப்போவே வந்து பார்த்திங்கன்னா நிறைய சிப்காட் தொழில் பூங்காக்கள்லாம் வந்து தொடங்கி அதில் நிறைய வேலைவாய்ப்பற்ற இளைஞர்களுக்கு வந்து வேலை கொடுத்துட்டு வராங்க.
தஞ்சாவூர் மற்றும் சேலம் மாவட்டங்களில் மினி டைடல் பூங்காக்களை வந்து திறந்து வச்சுருக்காங்க. நம்மளுடைய முதலமைச்சர் அவர்கள் தான் இதை வந்து திறந்து வச்சுருக்காரு. தஞ்சாவூர் மாவட்டம் பிள்ளையார்பட்டி கிராமத்தில் 30.50 கோடி ரூபாய் மதிப்பீட்லையும், சேலம் மாவட்டம் ஆனைக்கவுண்டன்பட்டி மற்றும் கருப்பூர் கிராமத்தில் 29.50 கோடி ரூபாய் மதிப்பீட்லையும் மினி டைடல் பூங்காக்கள் வந்து திறந்து வச்சுருக்காரு. 5 கோடி உயரிய ஊக்கத்தொகை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வந்து 2024 பிரான்ஸ் நாட்டின் பாரிஸில் நடைபெற்ற பாரா ஒலிம்பிக் போட்டிகளில் பதக்கங்களை வென்ற விளையாட்டு வீராங்கனைகள் செல்வி துளசிமதி, செல்வி நித்யஸ்ரீ, செல்வி மனிஷா அண்ட் விளையாட்டு வீரர் திரு மாரியப்பன் அவங்களுக்கு உயரிய ஊக்கத்தொகைக்கான காசோலைகளை வழங்கி வாழ்த்தியிருக்காரு. தமிழ்நாடு அறிவியல் அறிஞர் விருதுகளை மாண்புமிகு உயர்கல்வித்துறை அமைச்சரான திரு க. பொன்முடி அவர்கள் தமிழ்நாடு அறிவியல் தொழில்நுட்ப மாநில மன்றம் சார்பில் தமிழ்நாடு அறிவியல் அறிஞர் விருதுகளை வழங்கியிருக்காரு. அண்ணா பல்கலைக்கழகம் கிண்டியில் தான் இந்த ஃபங்க்ஷன் வந்து நடைபெற்றுச்சு.
தமிழ் புதல்வன் திட்டம் உங்கள் எல்லாருக்குமே வந்து தெரியும். இந்த திட்டத்துக்கு கீழே மாதந்தோறும் 2.27 லட்சம் மாணவர்கள் ரூபாய் 1000 பெறுகிறாங்க. 2024 டு 25ஆம் நிதியாண்டில் 360 கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டது. இந்த திட்டத்துக்கு கீழே ஆகஸ்ட் மற்றும் செப்டம்பர் மாதங்களில் 45.5 கோடி செலவினம் மேற்கொள்ளப்பட்டுள்ளதுன்னு சொல்லியிருக்காங்க. இதே போல் புதுமை பெண் திட்டம் இருக்குது. சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை பெண்களுடைய உயர்கல்வியை உறுதி செய்யறதுக்காக மாணவிகளுக்கு மாதம் 1000 ரூபாய் வழங்கக்கூடிய திட்டம் தான் மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் உயர்கல்வி உறுதி புதுமை பெண் திட்டம். இந்த திட்டத்துக்கு கீழே தற்போது வரைக்கும் 3,28,280 மாணவியர்கள் பயனடைந்து வந்திருக்காங்க. யூபிஎஸ்சி முதல்நிலை தேர்வுக்கான ஊக்கத்தொகையை வழங்கியிருக்காங்க. மாண்புமிகு சிறப்பு திட்ட செயலாக்கத்துறை அமைச்சர் அவர்களால் வழங்கப்பட்டிருக்கு. 2025ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள யூபிஎஸ்சி முதல்நிலை தேர்வுக்கு தயாராக ஏதுவாக மாதம் மாதம் 7500 ரூபாய் வழங்கக்கூடிய திட்டத்தின் துவக்கமாக 13 மாணவர்களுக்கு தலா ரூபாய் 7500க்கான காசோலை வந்து வழங்கியிருக்காங்க.